ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், நம்மளோட காடை முட்டை குழம்பு பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ காடை முட்டை குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் பண்ண போகிறோமா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காடை முட்டை கிரேவி தான் பண்ண போகிறோம். அது பாருங்கள், பதினஞ்சு முட்டையை ஒரு மண்சட்டிக்குள்ளே இறக்கி வச்சுருக்கேன். இப்போது இந்த முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வெவிக்க தான் போகிறோம். தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சீக்கிரமாகவே முட்டை நல்லா வெந்து வரும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்கும் போது சீக்கிரமாக தோல் உரிக்க வரும். சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த காடை முட்டை எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதை வெளில எடுத்துக்கோங்க. வெளில இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி கொடுத்துக்கோங்க. நீங்கள் எப்பயுமே முட்டையை வேக வச்சு எடுத்தீங்கன்னா வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றும் போது ஜில்லுன்னு இருக்கணும் தண்ணி. அந்த தண்ணியில் சேர்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே தோல் உரிக்க வரும். இப்போ ஜில்லுங்கிற தண்ணியில் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிஞ்ச உடனே இந்த தோலை நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. காடை முட்டையை உரிச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ரெண்டு தண்டு கருவேப்பிலை கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் உப்பு சேர்த்து வதக்கணும்னா நல்லா வதங்கி சீக்கிரமாக வதங்கி வரும். சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வெங்காயம் நல்லா சாஃப்டாக வரதுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு சாஃப்டாக வதங்கினாவே போதும். கலர் மாறணும்னு அவசியம் கிடையாது. இப்போ குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கலருக்காக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே மிளகாத்தூள் நல்லா பச்சை வாடை போயிடும். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்தோம்ல. இப்போ மூணு தக்காளியை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். தக்காளி பேஸ்ட் உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் மிக்சியில் தக்காளி அரைச்சேன் பார்த்தீங்களா, அதுலேயே கால் கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த மசாலாவோட நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஸ்டேஜில் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்புக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் அரை கப்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு நம்ம அரை டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா மசாலாவோட நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு கிரேவி பார்த்து எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்க. வேவிச்சு எடுத்து வச்சிருக்கோம்ல காடை முட்டை, அதை உள்ள சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. முட்டையை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மத்தி எடுத்துருக்கேன். காஞ்சி போன வெந்தய இலை இந்த மாதிரி உள்ளங்கையில வச்சுட்டு இந்த மாதிரி கிறிஸ்டே எடுத்துக்கோங்க. அப்போ நல்லா பொடியாக கொட்டும் பார்த்தீங்களா. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பால் எடுத்துருக்கேன், அதில் சேர்த்துக்கோங்க. இதோட டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ கலந்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை கட் பண்ணி வச்சிருக்கேன், அது உள்ள சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. மூடி போட்டு இறக்கிக்கோங்க. வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி. இப்போ பாருங்க, நம்ம Kada Mutta Kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் சாதத்தோட தோசை, பூரி, பரோட்டா எது கூட வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு குழம்பு செஞ்சுட்டீங்கன்னா, இந்த ஒரு குழம்பு செஞ்சுட்டீங்கன்னா போதும். காலைல டிஃபனு, மதியத்துக்கு சாப்பாடு, நைட்டுக்கு டின்னர், இது எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். இந்த ஒரு குழம்புல எல்லாத்துலேயுமே டேஸ்ட் நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.